விஜய்க்கும் இந்த கட்சி உடைவதற்கும் என்ன சம்பந்தம்?
ம், ம். அவரை தக்க வச்சிருக்கலாமே எடப்பாடி பழனிசாமி. இந்த இடத்துல அவர் வந்து கோட்டை விட்டுட்டாரா?
சர்க்கஸ்ல மிருகத்தை எல்லாம் ஒன்னா சேர்க்கிறேன்னு நாங்க எடுத்த முடிவு தவறான. போற இடத்துல தலைவராக ஏத்துக்கிட்டீங்க, அதுக்காக அவர் எம்ஜிஆர்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
ஒருங்கிணைப்பேன் என்று வெளியிலே வந்தவர் ஒரு கட்சியோடு போய் ஒருங்கிணைந்து விட்டார். செங்கோட்டையனால வாக்குகள் வருன்ற உத்தரவாதத்தெல்லாம் தர முடியாது. விஜயால வாக்குகள் வருன்ற உத்தரவாதத்தை தர முடியும்.
ஓகே.
சர்வாதிகார மனப்போக்கு கொண்ட ஒரு துரோகியை தேர்ந்தெடுத்து முதல்வராக்கி இந்த கட்சியை ஒப்படைத்து எல்லாம் போச்சு. செவிடங்காதல ஊதுன சங்கு மாதிரி இருக்கு பழனிசாமிக்கு சொல்றது. ஒரு மக்கள் மன்றத்தில் ஒரு தேர்தலில் ஜெயிக்கிறது யோகி இல்லாதவன் தலைவனா? அவர் ஒரு ஆளுன்னா அவர் ஒரு லீடர்னு நீங்க பேசிட்டீங்க. பாவம், டைமை பேஸ் பண்ணி இந்த ஆளை பத்தி என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. கட்சியை ஒழிச்சிட்டாருங்க அவரு. நீங்க வேற. நீங்க
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவைச் சேர்ந்த திரு புகழேந்தி அவர்கள் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, உங்களுக்கும் மதிமுகத்திற்கும் வணக்கம்.
இப்போ அரசியல் வட்டாரத்துல ரொம்ப பரபரப்பா பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் அதுதான் வந்து அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட திரு செங்கோட்டையன் அவர்கள் தவெகவில இணைந்திருப்பது. இதை பத்தின உங்களோட முதற்கட்ட கருத்து என்ன சார்?
பரபரப்பா பேசிக்கிட்டே இருந்தோம். மீடியாக்களும் அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. பரபரப்புங்கிறது அடங்கிடுச்சு. ஏன்னா அவர் போய் சேர்ந்துட்டார். இனிமேல் உங்களுக்கு பரபரப்பு குறையும்.
ம்.
இதற்கு பின்னால் அவர் தவெகவினுடைய ஒரு பொறுப்புள்ள ஒரு இடத்திலே போய் சேருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
ஓகே.
ஆகவே தா தவெகவில் இணைந்த பின்னால் இந்த வேகமும் விறுவிறுப்பும் இனி தொலைக்காட்சிகளில் இருக்காது.
ஓகே.
அது ஆட்டோமேட்டிக்காக குறையும். That is correct.
ம், ம்.
ஆகவே இப்பொழுதுக்காக தான் ஒருங்கிணைக்கிறேன்னு அவர் முயற்சி எடுத்தார், முடியவில்லை, அதில் தோல்வி கண்டு விட்டார்.
ம். ம்.
ஆகவே
ம்.
ஆகவே அந்த அந்த தோல்வியை அவர் ஸ்டாண்ட் பண்ண முடியல அவரால். இப்போ நாங்க ஒருங்கிணைப்பு குழுன்னு ஆரம்பிச்சோம், எவ்வளவு முயற்சி பண்ண முடியல.
ம், ம்.
ஏன்னா எங்க மேல தப்பு இல்லை, அது நாங்கள் கடிதம் எழுதினோம், சந்திக்க முயன்றோம்.
ம்.
சேர மனமில்லாத திரு சசிகலா என்கின்ற சின்னம்மா, சந்திக்க விரும்பாத டிடிவி தினகரன்,
ம்.
அதற்கு பின்னாலே ஓ பன்னீர்செல்வம் எந்த தியாகமும் செய்ய தயார், யாரும் பார்க்க மாட்டார் அண்ணன். இப்படி ஒரு இலக்கை நோக்கி செல்லாத தலைவர்கள் பின்னால் சென்றதுதான் தவறு என்று உணர்ந்துதான் நாம் முயற்சித்தோம்.
ஓகே.
ஆனா அவர் வந்து சேர்ந்தவுடனே அதை இயல்பா தெரிஞ்சுக்கிட்டார். அவர் பசும்பொன் போனப்பயே புரிஞ்சுக்கிட்டாரு.
ம்.
ஆகவே இது உருவிடாது, இது ஒன்னோட ஒண்ணு சேராது, இது நடக்காது, ஆகவே இங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்றது வேணாம்னு அவர் ஒரு முடிவுக்கு தெரியாது. ஆகவே அவர் இப்ப ரெண்டு கதவுகளும் திறந்து விட்டது. திராவிட முன்னேற்ற கழகமும் கதவை திறந்து வைத்திருக்கிறது, யார் வந்தாலும் வாங்கன்னு.
ம்.
அந்த பக்கமும் கதவை திறந்து வைத்து விட்டார்கள். இங்கிருந்து போறது யாருன்னு கேட்டீங்கன்னா அதிமுக காரன் போய்கிட்டு இருக்கான்.
ம்.
அவன் கொண்ட கொள்கையையும் தலைவர்களையும் மறந்துவிட்டு இன்னொரு இடத்தை தேடி செல்கின்ற நிலை இன்றைய தினம் பழுத்த மரங்களை பார்த்து வௌவால்கள் செல்வது போல செல்கிறார்கள் என்றால் அதனை ஏற்படுத்தியது, இந்த அழிவுக்கு காரணமானது எல்லாமே எடப்பாடி பழனிசாமியைத்தான் சாரும்.
ம். ம்.
இப்படி ஒரு ஐம்பது அறுபது லீடர்கள் பொய்யாச்சு. ஆகவே எஞ்சியோர் மிஞ்சியோர் அங்கே ஜால்ரா அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கானுங்க.
ம்.
ஒண்ணுமே இல்லாத கூடாரத்தில் ஆஹ் முடிந்து போன கதை எழுதப்பட்ட முதிர்ந்தோர் இல்லத்தில் அவர்கள் அமர்ந்திருப்பது காலம் பதில் சொல்லும், உணர்த்தும். வருகின்ற தேர்தல் பதில் சொல்லும்.
ஆ, ஆமா சார். நீங்க இப்ப சொன்னீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இலக்கு இல்லாத தலைவர் அப்படின்னு சொன்னீங்க. அப்ப தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு என்ன இலக்கு இருக்குது? அவருக்கு என்ன கொள்கை இருக்குது?
என்ன இங்க வந்து நம்ம குடும்பத்தை சார்ந்தவர்கள் வெளியேறுகிறார்கள். இந்த கட்சி உடைக்க மத்திய அரசுல இருக்க கட்சி செய்யும். உடைக்கிறது எது ஈஸியா இருக்கோ அதை எடுத்துதான் உடைக்க முடியும் நீங்க.
ம். ம்.
ஆகவே ஈஸியா உடைக்கிறாங்க. இந்த கட்சி உடைந்து சிதறுண்டு போகிறது. ஆகவே விஜய் உங்களை என்ன பண்ணாரு? இந்த கட்சி உடைவதற்கு அவர் காரணமானாரா?
ம்.
பழனிசாமி மாதிரி விஜய்க்கும் இந்த கட்சி உடைவதற்கும் என்ன சம்பந்தம் சொல்லுங்க?
ம். ம்.
அவர் அவர் ஒரு கட்சி ஆரம்பிச்சா நடத்திட்டு போறாரு.
ம்.
அது நம்ம கூட பெரியாரை அப்படி பிடிச்சிட்டு போறது இல்லை. அந்த பெரிய தந்தை பெரியாரை பின்வைத்து முன்னின்று பேசுகின்ற ஒரு காட்சி. பேரறிஞர் அண்ணா பிறந்த ஊரிலே போய் நின்று அவரை புகழ்ந்து பேசி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பாடல்களை குறிப்பிடுகின்ற ஒரு காட்சியை பார்க்கிறோம். அம்மா வளர்த்த இயக்கம் இப்படி போய்கொண்டிருக்கிறது என்று அவர் பேசுவதை பார்க்கிறோம். என்ன வேணுன்றீங்க? நீங்க எதிர்த்தாதான் திராவிட இயக்கமா? நீங்க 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 சொன்னாதான் திராவிட இயக்கம்.
இல்ல சார். அப்படி அப்படி ம். ம். அப்படியே சொல்லல சார்.
நீங்க சொன்னாதான் திராவிட இயக்கம்.
இப்போ செங்கோட்டையன் அவர்கள் வந்துட்டு ஐம்பது வருட கால அனுபவம் இருக்குது அவருக்கு. ஒன்பது முறை சட்டமன்ற தேர்தலையுமே நின்று வெற்றி பெற்றிருக்காரு. எம்எல்ஏவா இருந்திருக்காரு. ஆனா தவெக அப்படிங்கிற கட்சி வந்து இது வரைக்கும் ஒரு முறை கூட தேர்தலை சந்தித்தது இல்லையா சார்? அதை நம்பி எப்படி போனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதே.
தேர்தல் வரலையே, தேர்தல் வந்தாதானே நீங்க நிக்க முடியும்.
ம். நாடாளுமன்ற தேர்தல் வந்தது இல்லையா சார்? நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. அதுல நின்னு இருக்கலாமே சார்?
ஒரு கட்சிக்கு ஃபார்மேஷன் வேணாமா?
ம், ம்.
எத்தனையோ எழுபத்தி ரெண்டுல பிறந்த கட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வெற்றிகளை குவித்த கட்சி, பரிணாம வளர்ச்சியில் நிலைநிறுத்திய புரட்சி தலைவி அம்மா வெற்றியை குவித்த கட்சி, விக்கிரவாண்டி தேர்தலில் பின் பின்னோக்கி ஓடியது ஏன்?
ம்.
ஈரோடு பை எலெக்ஷன் வந்து பின்னோக்கி ஓடியது ஏன்?
ம்.
நாற்பது நாடாளுமன்றத்தையும் இழந்து அனாதை போல நிற்பது ஏன்?
ம்.
சொல்லுங்க. நேத்தி கட்சி வந்துச்சுன்னா உடனே நிக்கணுமா? அது புரட்சி தலைவர் ஒருவர் செய்த சாதனை.
ம். ஓகே.
புரட்சி தலைவர் அவர்கள் எழுபத்தி ரெண்டுல இயக்கம் கண்டார், எழுபத்தி மூணுல திண்டுக்கல்ல வெற்றி பெறுகிறார்.
ம், ம்.
என் டி ராமாராவ் கட்சியை ஆரம்பிக்கிறார், ஏழு மாதத்தில் ஆட்சிக்கு வருகிறார்.
ம்.
இதெல்லாம் சரித்திரங்கள். அந்த சரித்திரத்தை திருப்பி சாதனைகளை படைக்க முடியாது யாராலும். அவர்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர்.
ம்.
ஆகவே நீங்க இவரை உடனே ஏன் களத்துல இறங்கலைன்னா, அவருக்கு இன்னைய சூழ்நிலையில ஃபார்மேஷன் வேணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணணும்.
ஓகே.
ரெடி பண்ணி களம் கண்ட பின்னால் தான் உள்ளே போக முடியும். அவர் அதுக்கு பின்னாடி பாராளுமன்ற தேர்தல் வந்தது, அப்பதான் அவர் கட்சியை துவங்கி இருக்காரு.
ம்.
Take some time.
ம். Okay.
அது இப்போ இப்ப நிக்கிறாங்க
அ இப்ப நீங்க சொன்னீங்க எம் எ ம். எம்ஜிஆர் இடத்துல நம்மளால யாரையுமே வச்சு பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான் நீங்களுமே சொல்ற ஒரு கருத்து இல்லையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல
சோ அந்த இடத்துல எப்படி திரு செங்கோட்டையன் அவர்கள் விஜய வச்சு பாக்குறாரு அப்படிங்கிறது தான் சார் ஒரு கேள்வியா இருக்கு.
சொன்னாரா, நான் எம்ஜிஆரை வைத்து பார்க்கிறேன்னு சொல்றாரா?
இல்ல இல்ல அந்த இடத்துல வச்சுதான் இப்போ இவங்க வந்து விஜய் தலைமைக்கு கீழே போய் சேர்ந்திருக்காரு இல்லையா சார்? அப்போ வந்து எம்ஜிஆர் தலைமை முதல் பொதுக்குழுவுல இருந்து இருந்த செங்கோட்டையன் அவரை பார்த்தவர் இப்போ அதே தலைமையில விஜயை வச்சு பாக்குறாரு. அவரு சொல்லலைனாலும் நம்மளால அதை பார்க்க முடியுது இல்லையா?
விஜயனுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள அவருக்கும் இவருக்கும் வயது வித்தியாசம் கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாற்பது வருடங்கள்.
ம். ஆமா. ம், ம்.
அவரை ஒரு கட்சியினுடைய தலைவராக, இப்போ உதாரணத்துக்கு ராஜீவ்காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆனார்.
ம்.
சீனியர் மோஸ்ட் லீடர் யார்?
ம்.
நரசிம்மராவ். ஆனால் அந்த பிரைம் மினிஸ்டர் முன்னாடி அவர் கை கட்டிட்டு தான் நின்னார்.
ம்.
அங்கே சீனியாரிட்டி முக்கியம் அல்ல, இருக்கின்ற இடம், இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாருக்கும் நல்லதுன்னு சொல்லி கவியரசு பாடின மாதிரி போற இடத்துல தலைவராக ஏத்துக்கிட்டீங்க.
ஆமா. ம். ம்.
அதுக்காக அவர் எம்ஜிஆர்னு சொல்ல முடியாது இல்ல. அவர் எம்ஜிஆர்னு அவரை சொல்றாரா, அவர் சொல்லிக்கிறாரான்னு பார்க்கணும்.
ஆமா. ம். ம்.
யார் ஒருவர் அப்படியும் சொல்லவும் முடியாது, போயிருக்கின்ற செங்கோட்டையன் அவர்களும் அதை பற்றி சொல்லவும் முடியாது.
ம். ஓகே. ஓகே சார். இப்போ வந்து செங்கோட்டையன் அவர்களோட நோக்கமே வந்துட்டு அதிமுகவை ஒருங்கிணைப்பதுதான் நோக்கம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்காக காலக்கெடு எல்லாமே கொடுத்திருந்தாங்க. சோ இது ஒரு நல்ல விஷயம் தானே. இதுக்காக எதுக்கு அவரை வெளியேற்றணும்? அவரை தக்க வச்சிருக்கலாமே எடப்பாடி பழனிசாமி. இந்த இடத்துல அவர் வந்து கோட்டை விட்டாரா?
சர்க்கஸ்ல மிருகத்தை எல்லாம் ஒன்னா சேர்க்கிறேன்னு நாங்க எடுத்த முடிவு தவறானது.
இதோட சேராது. சர்க்கஸ்ல சர்க்கஸ் நடத்துறவனுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ஆகவே இங்கே ஒருவருக்கு ஒருவர் சேராத மனோபாவம் கொண்டவர்களிடத்திலே போய் நாங்க சேர்த்து வைக்கிறோம், நாங்க போனதும் அவர் வந்ததும் தவறான ஒரு முடிவுதான். ஆகவே இவர்கள் சேர மாட்டார்கள் என்பதை நேரம் காலம் அவருக்கு உணர்த்தி இருக்கிறது, தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனாலதான் அப்புறமா அந்த முடிவுக்கு வர்றார். ஒருங்கிணைப்பேன் என்று வெளியிலே வந்தவர் ஒரு கட்சியோடு போய் ஒருங்கிணைந்து விட்டார். அதுதான் ரிசல்ட். இப்போ
ஓகே சார், இப்போ நீங்களுமே அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவுல இருக்கீங்க. உங்களோட அடுத்த கட்ட ந- நகர்வுகள்லாம் எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
ஒரு நகர் ஒரு நகர் நகர்வு என்பது இல்லை. நாங்கள் ஆணித்தரமான இந்த எஃகு கோட்டையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களது சொந்த இயக்கம் என்கின்ற ஒரே நிலைப்பாட்டுடன் இங்கே நாங்கள் இருக்கிறோம். நகர்வு என்ற பேச்சுக்கே இடமில்லை. யார் வேண்டுமானாலும் நகரட்டும், யார் வேண்டுமானாலும் ஓடட்டும், யார் வேண்டுமானாலும் என் பாய்ந்து போகட்டும், பரவாயில்லை. ஆனால் அம்மா தலைவர் என்ற அந்த இட இயக்க இயக்கம் எங்களுடைய இயக்கம், நாங்கள் கொண்ட கண்ட இயக்கம். அந்த கொள்கைகளோடு நிலைநிறுத்தி நிற்கத்தான் முயல்கிறோம். இங்க எங்களுக்கு போராத அதான் அந்த என்ன சொல்றது, சசிகலா என்ற சின்னம்மா செஞ்ச தவறு, ஒரு ஒரு சர்வாதிகார மனப்போக்கு கொண்ட ஒரு துரோகியை தேர்ந்தெடுத்து முதல்வராக்கி இந்த கட்சியை ஒப்படைத்து எல்லாம் போச்சு. ஆகவே எடப்பாடி பழனிசாமிக்கு அதை பற்றி அக்கறை இல்லை. நாளுக்கு நாள் கட்சி அழிகிறது. அவர் அதை விரும்புகிறார். இந்த கட்சி அழிவதை பழனிசாமி விரும்புகிறார். இந்த கட்சி ஆட்சிக்கு வரக்கூடாது.
எப்படி சார் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் கட்சி அழியறதை விரும்புறாரு, விரும்ப முடியும்?
அவர் அவர் பொதுச் செயலாளரே இல்லைங்க. மீடியா தூக்கி பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருக்கு. எந்த கோர்ட்டும் சொல்லல, எந்த எலெக்ஷன் கமிஷனும் சொல்லல, எல்லாம் பெண்டிங் இருக்கு. எனக்கும் சொல்லி சொல்லி போதும்னு ஆச்சு. அவ ஊர்ல நூறு பேர் சொன்னா நூத்தி ஒண்ணுல அவனும் சொல்லிட்டே போயிட்டே இருப்பான், இவன் தான் ராஜான்னு. அந்த கதையா அவர் அவரையே பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொள்கிறாரே தவிர அது அல்ல.
செங்கோட்டையன் அவர்கள் விலகுனது பத்தி செய்தியாளர்கள் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கும் போது இதை பத்தி பதிலளிக்கிறதுக்கான அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதையே வந்து தவிர்த்திருக்காரு சார். இதை எப்படி பாக்குறது? அப்போ இதனால அதிமுகவுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இருக்காதா?
அதான் அதான் உங்கள்கிட்ட சொ- ஏங்க, இது பதில் அளிக்க மாட்டாருங்க, புரிஞ்சுக்கணும். இந்த கட்சியை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருங்க. அது அவர்கிட்டயே போய் கேளுங்க, இவர்கிட்டயே போய் கேளுங்கன்னு. கட்சி ஒழிக்கப்பட வேண்டும், திரும்ப ஆட்சிக்கு வரக்கூடாது, இங்க யாரும் இருக்கக்கூடாது. பக்கத்தில் இருக்க அந்த முதியோர்களாவது இந்த கட்சி முதியோர்கள்னா ஆஹ் ஒரு முதிர்ந்த தலைவர்கள், மூத்த தலைவர்கள், அவங்கெல்லாம் இவருக்கு புத்தியாவது சொல்லணும். செம்மலை மாதிரி ஜால்ரா அடிச்சுட்டு இருந்தா என்னங்க பண்ண முடியும்? புத்தி சொல்றதுக்கு ஒருத்தரும் இல்லைங்க.
ம்.
எல்லாம் தெரிஞ்சுதான் அங்க இருக்காங்க. யாரும் விரும்பல. இவர் எடுக்கிற டிசிஷன் தப்புன்னு தெரியும் அங்க உள்ள இருந்து. ஆனா எல்லோரும் சேராம கட்சி உருப்படாதுன்னு அவங்களுக்கு புரியும்.
செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி இருக்கு பழனிசாமிக்கு சொல்றது. ஆகவே அது வேஸ்ட்டுன்னு முடிவு பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனா தேர்தல் வர வர எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் வெளியே போயிட்டாங்கன்னு நீங்களே எண்ணி சொல்லுவீங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல டிவியில வர்றப்போ எல்லா இடத்துலையும் டெபாசிட் போனப்பதான் இந்த ஆளுடைய செயல்பாடு இப்படி இருக்கேன்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் துரத்துற காட்சியை பார்க்கலாம்.
இப்போ இவர் செங்கோட்டையன் அவருக்கு வந்து கொங்கு மண்டலத்துல அதிகமான ஆதரவு இருக்கு. இப்ப இது கொங்கு மண்டலத்துல எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தும்?
ரெண்டு சார், ரெண்டு ரெண்டு அணியா மாறும் இல்லையா? நேச்சுரலாவே என்ன ஆகும், ஏடிஎம்கே நாளா உடைஞ்சிருக்கு, நாங்கெல்லாம் பிரிஞ்சிருக்கோம். இப்போ அங்க நெக் டு நெக் நேரடியா ஃபைட்டு வரதாவே வச்சுக்குவோம். ஒரு ரெண்டு மூணு அணிக்கு ஃபைட் வரும் ஏடிஎம்கே பிரிஞ்சிருக்கிறதுல. அப்ப செங்கோட்டையன் ரொம்ப காலமா எம்எல்ஏவா இருந்தாரு. அதனால செங்கோட்டையனுக்கு ஒரு ஒரு ஓட்டு வங்கி இருக்குன்னு வச்சுக்கோங்க, வாக்கு வங்கி ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஓட்டு இருக்கு, முப்பதாயிரம் ஓட்டு இருக்கு. அடுத்து அவர் வெற்றி பெறறதுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாக்குகள் வேணும். இன்னைக்கு விஜய்கிட்ட போனதால அது அவருக்கு கிடைக்கும். அதனால ஈஸியா ஜெயிச்சிடலாம். ஒரு சீட்டு ஜெயிக்கிறது ஈஸியா முடியும். அந்த நம்பிக்கையில் அவர் போயிருக்கார். காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்புன்னு தலைவர் சொன்ன மாதிரி அவர்கள் தான் முடிவு சொல்ல வேண்டும். ஆகவே அவர் வெற்றிக்கு சட்டமன்ற உறுப்பினராக ஆவதற்கு இது ஒரு அஸ்திவாரம் போட்டிருக்கார். ஆகவே விஜயனுடைய வாக்குகள் அவருக்கு உதவும். ஆக அவருக்கு எந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு, ஒரு மூத்த தலைவர் வந்திருக்கிறார் என்பது ஒரு செய்தி, அதே விஜய்க்கு ஒரு ஆதரவான செய்தி, அவ்வளவுதான். ஆக செ- செங்கோட்டையனால வாக்குகள் வருன்ற உத்தரவாதத்தெல்லாம் தர முடியாது. விஜயால வாக்குகள் வருன்ற உத்தரவாதத்தை தர முடியும்.
இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க விஜயால வாக்குகள் தரக்கூடிய உத்தரவாதத்தை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ விஜய் தவெக இந்த கட்சியில வந்துட்டு இப்போ செங்கோட்டையன் அவர்கள் இணையறதுனால ஒரு உட்கட்சி பூசல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் இல்லையா சார்? இப்போ இவரு மூத்த தலைவர், இவர் உள்ள வராரு, அந்த இடத்துல வந்து இவருக்கான ம்.
<laughs> இல்ல, ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, அந்த கல்யாணத்தை பாக்குறீங்க, பொண்ணு மாப்பிள்ளைய வாழ்த்துறீங்க, சாப்பிடுறீங்க, எல்லாம் முடிச்சிட்டு வெளியில வரவரோட ஏங்க இந்த பொண்ணு மாப்பிள்ளை எப்ப அடிச்சுக்கும், இது உருவிடுமா அந்த கல்யாணம், இது எப்பயாவது டைவர்ஸ் போயிடுமா கோர்ட்டுக்கு அப்படின்னு கேட்டா நான் என்ன பதில் சொல்றேன் சொல்லு போயங்க. வா வாழ் வாழ்த்துங்கள், போயிருக்காரு அவரை பாராட்டுங்கள், சேர்த்தவருக்கு வாழ்த்து சொல்லுங்கள், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று சொல்லி அவருக்கு ஒரு கண்ணிய குறைவாவா நடத்திடுவாங்க அவரை. ஒரு நீங்களே சொல்றீங்க ஒரு மூத்த தலைவர்னு, அந்த அளவுக்கு அங்க என்ன நடக்குதுன்றது நீங்களும் நானும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. So we will wait and see.
அஹ் கண்ணிய குறைவா நடத்த மாட்டாங்க சார். அதுதான் இப்போ இங்க பிரச்சனையே. அவரை வந்து கண்ணிய குறை குறைவா நடத்த முடியாது. அப்ப அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கும்போது ஆல்ரெடி அங்க வந்து புஷி ஆனந்த் அவர்கள் பொதுச் செயலாளரா இருக்காங்க, மன்றம் இருக்கும் போதே இருந்து இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு அந்த அது வராதா சார்?
ஏன் நீங்க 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 ஏன் கவலைப்படுறீங்க? அது மாதிரிலாம் சண்டை வரணும்னு ஏன் கற்பனை போறீங்க? அவங்க அடிச்சுக்கணும்னு ஏன் ஆசைப்படுறீங்க? இதை வந்து திமுக ஆசைப்பட்டா கூட பரவாயில்ல, மத்தவங்க ஆசைப்பட்டா பரவாயில்ல, நீங்க ஏன் ஆசைப்படுறீங்க?
ஆசை கிடையாது.
அது மாதிரி நல்லா இருக்கட்டும் விடுங்க. போய் சேர்ந்தவரும் நல்லா இருக்கட்டும், சேர்த்துக்கிட்டவரும் நல்லா இருக்கட்டும், அந்த அந்த கட்சியும் நல்லா இருக்கட்டும்னு நினைங்க நீங்க. அவங்க ஏதாவது பிஜேபிக்கு ஆதரவு நிலைப்பாட்டை விஜய் எடுத்திருந்தால் நானும் ஒத்துக்க மாட்டேன், நானே ஒத்துக்க மாட்டேன். அவர் நமது தலைவர்களை கொண்டாடுகிறார் விஜய், ஓகே ரைட். எத்தனை நாள் எப்படி போ
பிஜேபி ஆதரவை நீங்க எடுக்கல அப்படின்னு சொல்றீங்க. ஆனா செங்கோட்டையன் அவர்கள் பிஜேபி ஆதரவாளரா தானே இருந்தாங்க. இப்ப அவங்க போய் தவெகவுல சேர்ந்திருக்கிறது ஒரு மாதிரி எதிர்மறையா இருக்கு சார்.
ஆமாங்க, ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரோ கண்ணான்னு சொல்லி பாடினா, அது மாதிரி பிஜேபி ஆட்டி வச்சது இந்த கட்சியை முக்கால்வாசி ஒழிச்சிச்சு. எல்லாரும் பிஜேபி கிட்ட சரண்டர் ஆயிட்டாங்க. செங்கோட்டையனே அந்த பேச்சை கேட்டு களத்துல இறங்கினார். இனி அவர் பிஜேபி வாழ்க்கைன்னு பேச முடியாது இல்ல. அந்த கொள்கை எதிர்ப்பா இருக்க கட்சியோட போய் சேர்ந்துட்டார். இனி அவர் பிஜேபிக்கெல்லாம் ஜால்ரா அடிக்க முடியாது, அந்த தலைவர்கள் கூப்பிட்டா போக முடியாது, பேச முடியாது. ஆகவே இனி அவர் அவருடைய தலைவர் விஜய் தான், அந்த ரூட்ல தான் போக முடியும். ஆகவே அது அது very clear cut, ruled out.
அப்போ இந்த செங்கோட்டையனை வந்து பாஜக வழி நடத்தல அப்படின்னு சொல்றீங்களா சார்?
B B J P ஏன் இங்க கொண்டு வரீங்க? நடுவுல கூப்பிட்டு பேசினாங்க, அவங்க தான் சொன்னாங்கன்னு காம்ப்ரமைஸ் பண்ண போறேன்ட்டு போனவர் தான் ஃபெயிலியர் ஆயிட்டு இப்ப வேற கட்சிக்கே போயிட்டாரு.
ம். ம். ம்.
பிஜேபி பிஜேபி கட்சியை உடைக்கிறது தானே தொழில் இந்தியா பூரா. அவருடைய மெயின் மோட்டோவே அதுதான், கொள்கையே அதுதான்.
ம்.
நல்லா இருக்க கட்சியை நாளா உடைக்கணும், அதை அவங்க பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. இனிமேல் அவங்களுக்கு ஒன்றும் வேலை கிடையாது. இப்ப நீங்க சொன்ன மாதிரி அடிச்சுக்க வேண்டியதுதான்.
ம்.
அதனால அது அது முடிஞ்சு போச்சு.
ம், ம்.
பிஜேபி வேலையை முடிச்சுட்டாங்க. இப்ப நான் இருக்கவங்க அடிச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
ம். அ அ அது பிஜேபி இழுத்துட்டு வர முடியாது அப்படின்னு சொல்ல முடியாதே சார். அதிமுகவை பலவீனப்படுத்துறதுக்காக பிஜேபி செய்யக்கூடிய ஒரு சின்ன ஒரு திட்டம் தான் செங்கோட்டையன் அப்படின்னும் அரசியல் வட்டாரங்கள்லாம் பேசுதே.
அறுபது ஐம்பது அறுபது தலைவர்கள் ஏடிஎம்கே விட்டு போச்சு, ஏதோ சின்ன விஷயம்ன்றீங்க. இங்க என்ன இருக்கு?
ம்.
எல்லாம் போயிட்டு இருக்குங்க, முடிஞ்சு போயிட்டு இருக்கு. ஏதாவது இருந்தா தானே ஏடிஎம்கே நீங்க பேச முடியும், நான் பேச முடியும்.
ம்.
எடப்பாடி தலைமையில் இருக்க வரைக்கும் இது கம்ப்ளீட்டா காலி ஆயிடும். அவரே இறங்கி மரியாதையா வேற தலைவர்கள் விட்டார்னா இது ஏதாவது எல்லாரும் ஒன்னா சேர்ந்தால் இணைந்து போனால் காப்பாற்றப்படும். அதுவும் நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பின்னால் தான் மீண்டும் வெற்றி கிடைக்கும். இதுதான் உண்மை. ஆகவே எல்லாரும் குறி பார்த்து விஜய் அடிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதுவே அவருக்கு பிளஸ் பாயிண்டா மாறிடும். அதை நீங்க முதல்ல வச்சுக்கோங்க. மீடியாக்கள்லாம் இந்த கண்ணாபின்னான்னு பேசுறவங்க எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களே அவருக்கு வலு சேர்த்து கொடுக்குறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வாயிலிருந்து ஒரு தலைவர் பேரை சொல்லவே மாட்டார் எப்பயும், கலைஞரை தவிர, கருணாநிதியை தவிர. அவர் கூட கலைஞர் கருணாநிதினு சொல்லுவார். ஏன்னா தலைவர் பெயர்ல இன்னொருத்தர் பேரை சொன்னா அவன் பெரிய ஆள் ஆயிடுவானா, அவன் பெரிய லீடர் ஆயிடுவான். அது தெரிந்த தலைவர். ஆகவே ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஏன் ஒரு கட்சி இப்பதான் உதயமாகி இருக்கு கொண்டு போறாரு, அதுக்குள்ள ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்த இன்சிடென்ட் ஆகியிருக்கு. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம், அதுதான் பெஸ்ட்.
அ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எம்ஜிஆர் ஆரம்பித்த அந்த கட்சியை வந்து கண் இமை போல் பாதுகாக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு செம்மொழி சொல்லியிருக்காரு சார்.
ஆமா, அவருக்கு கண்ணு ரொம்ப பெருசா இருக்கு, எங்களுக்கு எல்லாம் கண்ணு சின்னதா இருக்கு. ஏங்க நீங்க வேற, நீங்க கட்சியே ஒழிச்சுட்டான் அந்த ஆளுன்ற சர்வாதிகாரின்ற அந்த கட்சி நாசமானதுக்கு அந்த ஆள் தாங்க காரணம். கண்ணு இமை எங்க இருந்து வந்தது, உயிரும் உடலும் எங்க இருந்து வந்தது, இதெல்லாம் நீங்க மூளையும் மூளை எங்க இருந்து வந்தது? அஹ் மூளையற்ற மனிதர்களின் தேவையற்ற வார்த்தைகளை நீயும் கேட்டு நம்பி விடாதேன்னு பாடின மாதிரி அவர் ஒரு ஆளுன்னு அவர் ஒரு லீடர்னு நீங்க பேசிட்டீங்க. பாவம், டைமை பேஸ் பண்ணி இந்த ஆளை பத்தி என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. கட்சியை ஒழிச்சிட்டாருங்க அவரு. நீங்க வேற, நீங்க
அது எப்படி சார் ஒரு ஆளே இல்ல அப்படின்னு சொல்ல முடியும்? எடப்பாடி பழனிசாமி அவருக்கு கீழே எவ்வளவு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க.
ஐயோ அவர் ஏகப்பட்ட ஆளு, அவர் ஏகப்பட்ட ஆளை வச்சிருக்காருங்க. அவருக்கு அவர் அவர் தான் பொதுச் செயலாளர், அவர் தான் செயற்குழு வச்சிருக்காரு, அவர் தான் பொதுக்குழு வச்சிருக்காரு, அவர் ஆயிரக்கணக்கான பேரை கையில வச்சிருக்காரு. ஆனா தேர்தல் வந்தா தோத்துருவார். தேர்தல் வந்தோடனே பதிமூணு இடத்துல டெபாசிட் போயிடும் நாடாளுமன்றத்துல. தேர்தல் வந்தவுடனே பதிமூணு இடத்துக்கு பின்னாடி போயிடுவார், ஏழு இடத்துல டெபாசிட் போயிடும். இடைத்தேர்தல் வந்தா ஓடி போயிடுவார். ஆனா எப்படிங்க தனி ஆளுன்னு சொல்ல முடியும்? அப்படின்னா ஜெயிக்கணுமே மக்கள் மன்றத்துல. ஒரு மக்கள் மன்றத்துல ஒரு தேர்தலில் ஜெயிக்கிறது யோகியதை இல்லாதவன் தலைவனா? ஆஹ் எப்படி தலைவன் சொல்லுங்க பாப்பா. எல்லாருக்கும் அதே கதிதான். நீங்க வெற்றி மக்கள் மன்றத்தில் வெற்றி பெற்றால் தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். படம் ஓடினாதான் சொன்னார் நாடோடி மன்னன், படம் ஓடலன்னா நாடோடி இடுவன்னாரு. அதுதான் உதாரணம். ஆகவே அவர் ஒரு லீடராகவே எடுத்துட்டு இருந்தாலும் பேசாதீங்க தயவு செஞ்சு. மீடியா தினமும் அதிமுகவை சிதைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த சிதைத்து சிதைப்பதற்கு காரணமான கதாநாயகன் தான் எடப்பாடி பழனிசாமி. ஆகவே இது இந்த இயக்கம் வெளியில யாராவது ஏடிஎம்கேக்கு வராங்களா? அதை பாத்தீங்களா நீங்க? இவ்வளவு நேரம் கேள்வி கேட்டீங்களே, அதிமுக யாராவது வராங்களா? அந்த செய்தி உண்டா? இன்று காலை ஒரு முன்னாள் அமைச்சர் திமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இணைந்தார், தவெகவில் இருந்து ஒரு நிர்வாகி வந்து இணைந்தார், வேறு கட்சியிலிருந்து வந்து இணைந்தார்கள், ஏதாவது உண்டா? ஆகவே இந்த அறிவாய்ந்த தலைவர் இருக்கின்ற வரை திமுக ஆட்சி கட்டிலில் இருக்கும். ஆகவே இதுதான் அது சரியான ஆன்சர். ஆகவே நான் வாழ்த்துகிறேன் சென்ற வெங்கோட்டை செங்கோட்டையனையும் சேர்த்த விஜயையும். நன்றி, வணக்கம். பார்க்கின்ற நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.